என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டுமாக உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம். கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம் என்னும் இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலும் அன்பு சகோதரன் வெங்கடேசன் அவர்களோடு கூட நாம் ஆண்டவருடைய வேத வசனத்தின் வெளிச்சத்திலே இன்னும் அநேகர் கேட்கிற கேள்விகளுக்கான பதில் காண போகிறோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம். அனுபவம் என்று சொன்னாலே பார்த்து படித்து கேட்டு பெற்றுக்கொள்வதல்ல, வாழ்க்கையில் ருசித்து பெற்றுக்கொள்வது. அவர் இன்றைக்கு அந்த ஒரு அற்புதமான ஒரு ஈவை நமக்கு தருவாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அண்ணன். தொடர்ந்து சில மாதங்களாகவே நம்ம வேதாகமத்தில் முரண்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்களில் பழைய ஏற்பாட்டிலேயே சில விளக்கங்களை கேட்குறாங்க, பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் சில விளக்கங்களை கேட்குறாங்க. சில கேள்விகள் அர்த்தம் உள்ளது, சில கேள்விகள் அவர்களுக்கே புரியாமல் சில வெப்சைட்லேருந்து எடுத்து போட்டு கேட்குறாங்கன்றது நமக்கு தெளிவாக தெரியும். ஆனால் எல்லாவற்றிலுமே நம்ம அடிக்கடி சொல்லுகிற காரியம், மொழிபெயர்ப்பிலே பிரச்சனை இருக்கலாம், ஆனால் முரண்பாடு என்பது வேதத்தில் இல்லை அப்படின்றத நம்ம மிக தெளிவாக அழுத்தமாகவே நம்ம சொல்லி வருகிறோம். அதில் சில நல்ல அறிஞர்கள் கூட இன்றைக்கி வந்து நம்மளை வாழ்த்தும் அளவிற்கு சில காரியங்கள் இன்னைக்கு ஆண்டவர் செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு வந்து நம்ம எண்ணாகமத்திற்கும் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்துக்கும் ஒரு முரண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை காட்டுறாங்க. குறிப்பாக எண்ணாகமம் 28ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனம் 17ஆம் வசனத்தில் அந்த முதலாம் மாதம் 14ஆம் தேதி 15ஆம் தேதி அந்த பலிக்கு செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து ஒரு பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 29ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி 7ஆம் மாதம் 15ஆம் தேதி 14 15ஆம் தேதியில் செய்ய வேண்டிய காரியமும் இருக்குது.
திரும்ப செய்ய வேண்டியது.
எண்ணாகமத்தில் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. ஓகே, பட் இதை வந்து பின் நாட்களில் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எசேக்கியேல் காலங்களில் எசேக்கியேல் 45ஆம் அதிகாரத்தில் அங்கேயும் இது சொல்லப்பட்டிருந்தாலும் என்னென்னா அந்த முதலாம் மாதம் செய்கிற காரியம் அது ஒரே மாதிரி இருந்தாலும் அந்த 7ஆம் மாதம் செய்கிற காரியத்தில் சில வித்தியாசங்கள் அங்கே வருகிறது.
ஓகே,
அப்படியானால் அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேள்வியை படித்து பார்த்தா நம்ம கொஞ்சம் ஒரு யோசனையும் நகைச்சுவையும் வரும். ஒரே காலகட்டங்களில் வாழ்ந்த ஒரு சூழ்நிலை, ஒரே மக்களுக்கு எப்படி வந்து இதை மாதிரி இவ்வளோ பெரிய மாற்றங்கள் வரும்?
ஒரே மக்களுக்கு.
அவங்க வந்து இதை முரண்பாடாகவே பார்க்குறாங்க. நம்ம வந்து இதுக்கு என்ன வித்தியாசம், எந்த காலகட்டம் அப்படின்னு நம்ம விளக்கிட்டா உண்மையாகவே கேள்வி இருந்துச்சுன்னா அவங்க வந்து அதை புரிஞ்சுக்குவாங்க.
நிச்சயமா நிச்சயமான. ஆக்சுவலாக வந்து நீங்கள் சொன்னது போல் இது பஸ்கா பண்டிகை குறித்ததான விஷயங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற விஷயம்.
பஸ்கா பண்டிகை குறித்து சொல்லப்படுகிற காரியம். ம் ம்
அதாவது எண்ணிக்கை கூட்டணும், குற்றச்சாட்டுகளுடைய எண்ணிக்கையை நம்ம கூட்டணும், நம்பர்ஸை கூட்டணும் இல்லையா?
ம் கூட்டணும்
எண்ணிக்கையாக காமிக்கணும், ஒரு புக்கு போடணும்.
ஒரு புக், அப்போ தான் நான் புக்காக வரும்.
அப்போ தான் புக்கு போட்டு பெரிய புக்காக காமிச்சாதான் வந்து மக்கள் பார்க்கும், என்னடா இதுதான் பைபிளா அப்படின்னு வந்து யோசிக்க தோணும். அப்படிங்கிற மாதிரி நினச்சி தான் வந்து பிளான் பண்ணுறது.
கண்டிப்பாக.
ஆனால் அது இவ்வளோ ஒரு ஃப்ளாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கலை. என்ன அப்படின்னா, கேட்கப்பட்ட கேள்வியை நீங்கள் சொன்னீங்களே, ஒரே காலத்தில் ஒரே இன மக்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையில் இவ்வளோ பெரிய வித்தியாசமா அப்படின்ற மாதிரி.
ஏன்னா மக்களுக்கு ம் ம்
ஆக்சுவலாக ரெண்டுடைய காலப்பகுதி கூட தெரிந்து கொள்ளாமல் வந்து வேதத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணுறேன், வேதத்தை வந்து நான் வந்து விமர்சிக்கிறேன்னு ஒரு அறிஞர் வருவார்னா ஒரு அறிஞரா இல்லை அவருக்கு வேறு ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு எனக்கு தெரில.
ம் சரி.
என்ன காரணம்னா, முதல்ல எண்ணாகம புஸ்தகத்தினுடைய ஆண்டு என்ன அப்படின்னா, ஏறக்குறைய 1500 வருஷம் கிமுல, 1400 1500 வருடங்கள்.
ம்
எசேக்கியேல் புஸ்தகத்தை பற்றி பார்க்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலிருந்து ஒரு 650லேருந்து 700 வருஷங்களுக்கு பிறகு வந்த புஸ்தகம். ஏறக்குறைய வந்து கிமு 700 750 800 100 வருஷம் முன்ன பின்ன அந்த ஏறக்குறைய அந்த காலங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ ஏறக்குறைய 600 வருஷத்துக்கு பிறகு வந்ததான புஸ்தகத்தை பற்றினதான அறிவு கூட இல்லாமல், அடிப்படை அறிவு, பேசிக் நாலேஜ்னு சொல்லுவோம், சில அடிப்படை அறிவு நமக்கு இருக்கும்.
ம்
ஒவ்வொரு காலகட்டம் நம்ம தெரிஞ்சிருப்போம். இயேசு கிறிஸ்துடைய காலம் வந்து முதலாம் நூற்றாண்டு, அடுத்து ஒவ்வொரு இதையும் நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ இந்தியா சுதந்திரம் பெற்ற ஆண்டு இவ்வளோன்னு நமக்கு தெரியும். இப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ஒரு விஷயத்தை பற்றி விமர்சனம் பண்ணவே போகிறோம். ஆனால் அந்த ஒரு அடிப்படை நாலேஜ் கூட இல்லாமல் பைபிளை எப்படி தான் வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது.
கண்டிப்பாக. இல்லை, 50 வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தையே அது அந்த காலம் நம்ம சொல்கிறோம்.
சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது 600 வருஷம் 650 வருஷத்துக்கு பிறகு வந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரே கால மக்களுக்கு ஒரே காலத்தில் ஒரே மக்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லப்படுறது வந்து ஒரு கேள்வியே வந்து அடிப்படையில் அடிபட்டு போச்சு.
ம் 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 ம்
சரி, ரெண்டாவது அந்த கேள்வியில் ஏதாவது நியாயமான இது இருக்கா அப்படின்னா, எண்ணாகமத்தில் ரெண்டு பண்டிகைகளும் ஒரே மாதிரி கொண்டாட சொல்லப்பட்டிருக்கிறது. இது எசேக்கியேல்ல ரெண்டுக்கும் வித்தியாசம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் என்ன தவறு இருக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்
இதில் ஒரு தவறும் இல்லை. தீர்க்கதரிசியாக எசேக்கியேல் மூலமாக ஆண்டவர் வந்து மாற்றமான ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். அன்றைக்கு இருந்த மக்களுக்கு நீங்கள் வந்து வித்தியாசமாக கொண்டாடுங்கள், இந்த காரியத்தை நீங்கள் பலி கொடுக்கும்போது வித்தியாசமாக செயல்படுங்கள் அப்படின்னு அது வித்தியாசப்படுத்தி இருக்கிறார். இதில் என்ன தவறு இருக்கு? ஒன்றுமே கிடையாது. அப்போ இதை வந்து காலங்கள் மாறி இருக்கு, மக்கள் மாறி இருக்கிறாங்க, தீர்க்கதரிசிகள் மாறி இருக்காங்க.
ம்
அது மோசே தீர்க்கதரிசி மூலமாக கொடுக்கப்பட்டது. 650 700 வருஷம் கழிஞ்சு இது சிறையிருப்பிலிருந்து வரப்போகிற மக்களுக்காக திரும்ப வரப்போகிறவங்க எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக கொடுக்கப்படுகிறது. அதை எகிப்திலிருந்து வந்துகிட்டு இருக்கிற மக்களுக்காகவும், இது பாபிலோன்ல இருந்து அடிமைத்தனத்துக்கு போய் திரும்ப வரப்போகிற மக்களுக்காகவும் சொல்லப்படுகிற விஷயங்கள்.
சுருக்கமாக சொன்னால் அது முதல் சிறை இருப்பு, இது ரெண்டாவது சிறை இருப்பு.
ரெண்டாவது சிறையிருப்பு, அது முதல் அடிமைத்தனம், இது ரெண்டாவது சிறையிருப்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
ம் அடிமைத்தனம், சிறை இருப்பு.
அப்போ ரெண்டு வித்தியாசமான காலகட்டங்களில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை குறித்து தான் ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது நம்ம பார்க்குறோம்.
ம் ம்
அடுத்து மூணாவது, இது வந்து ஒரு மனுஷன் செய்யணும்னா 5-6 ஆட்டு பண்ண வேணும், மாட்டு பண்ண வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது பார்க்கணும்.
ம் ம்
முதல்ல அங்கே வசனம் சொல்ல அதிபதிக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
ம் ம்
ஒரு தேசத்துக்கு, இஸ்ரவேலுங்கிறது ஒரு தேசத்துக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை அது. அந்த தேசம் தன்னுடைய ஆளுகையில் இருக்கிற அரசன் அந்த ஆளுகையில் இருக்கும்போது அவன் செய்யக்கூடிய காரியங்கள், அதிபதியாக இருக்கக்கூடியவன் அந்த நாட்டிலே அவன் செய்யக்கூடிய பலிகள், அந்த விஷயத்தை பற்றி தான் அங்கே பேசுது. அந்த காரியங்களை பற்றி தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு.
இது ஒவ்வொரு தனி மனிதன் செய்யணும்னு சொல்லலை.
இது ஒவ்வொரு தனி மனிதனும் போய் ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை வச்சு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்லை,
அங்கே சொல்லப்படுகிறது ஒரு அதிபதியாக ஒரு தேசத்துக்கு கொடுக்கப்படுகிற கட்டளையாக நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பாக.
இதுதான் இந்த மூணு விஷயங்கள்ல இதில் அடிபட்டு. ஒன்று, அவர்கள் கேட்ட கேள்வி வந்து முதல்ல காலம் எதுன்னு தெரியாமல் கேட்டிருக்காங்க, அதுதான் முதல்ல முக்கியமான விஷயம்.
ம்
ரெண்டாவது, ரெண்டு தீர்க்கதரிசிகளும் வேற வேற தீர்க்கதரிசிகள் வேற வேற காலத்துல கொடுத்துருக்கறனால இதுல வித்தியாசம் வந்தால் தப்பு கிடையாது. ஏன்னா முதல்ல சொல்லப்பட்ட கட்டளைகள் பின்னாடி மாற்றக்கூடியவர் கடவுள், அந்த கட்டளையை வந்து இன்னொரு கட்டளை அடிஷ்னலாக கொடுக்குறாரு.
ம்
இதுல ஒரு தவறும் கிடையாது. இது கடவுள் தான் செய்கிறார். முதல்ல மோசே மூலமாக கொடுத்ததும் கடவுள் தான், ரெண்டாவது எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக கொடுக்குறதும் கடவுள் தான். அப்போ இதுதான் வந்து நம்ம இப்போ பார்க்குறோம். அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பாக.
மூணாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு தனி மனிதனுக்காக கொடுக்கப்பட்ட கட்டளை இல்லை, இது ஒரு தேசத்துக்காக.
ம்
கிறிஸ்தவ சபையை நீங்கள் சிந்தித்து பாருங்கள், நீங்கள் ஆட்டுப்பண்ணை வைத்தாலும் மாட்டுப்பண்ணை வைத்து இப்படியெல்லாம் வந்து கேள்வி கேட்கறத நம்ம பார்க்குறோம்.
ம்
இது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றதுன்னா, அறிஞர்கள்னு சொல்லிக்கொண்டு அறிவீனமான கேள்விகளை கேட்கறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
சில்லி கொஸ்டின்ஸ், அவ்வளோதான். ம் ம்
இது ஒன்றுமே இல்லைண்ணே அதில் கேள்விகள் அப்படின்றது.
ஓகேண்ணே. ஆனால் இரண்டாவதாக 2 சாமுவேல் 23ஆம் அதிகாரத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 800 பேர்கள் மேல் விழுந்து ஒருமித்து வெட்டி போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 நாளாகமத்தில் 11ஆம் அதிகாரத்தில் அங்கே 300 பேர்கள் மேல் தன் ஈட்டியை ஓங்கி அவர்களை ஒருமிக்க கொன்று போட்டான் அப்படின்னு வாசிக்கிறோம் 11ஆம் வசனத்தில்.
ஓகே,
அப்போது சாமுவேலுக்கும் நாளாகமத்துக்கும் பொதுவாகவே நிறையா அப்படி கேள்வி கேட்குறவங்க சாமுவேலுக்கும் நாளாகமத்துக்கும் ராஜாக்களுக்கும் சாமுவேலுக்கும் நாளாகமத்துக்கும் இப்படி பார்த்தாங்க.
நிறைய கேள்விகள்
நம்ம இது தொடர்ந்து நம்ம சொல்லி வருகிறோம்.
ஏற்கனவே நிறைய கேள்விகளுக்கு நம்ம பதில் அளிச்சிருக்கோம், எந்த ஒரு நிறைய பதில்கள் கொடுத்துருக்குறோம்.
நிறையா காரியம் 42ஆ 12ஆ இப்படிலாம் நிறையா கேள்விகள்.
இப்போ இது குறிப்பாக இது ஒரு கேள்வியாக கேட்குறாங்க.
ம் ம் 300 பேரா 800 பேரா?
என்ன அப்படின்னா, அதான் 300 பேரா இல்லை 800 பேரா?
ம்
அதாவது ரெண்டு வசனங்களையும் நம்ம திரும்பவும் கூட வாசிச்சு பார்க்கலாம். வாசிச்சிடலாமே.
ஆமாம்.
11ஆம் வசனம் 11ஆம் அதிகாரத்தோட
தாவீதுக்கு இருந்த அந்த பராக்கிரமசாலியின் இலக்கமாவது அம்மோனியின் குமாரனாகிய யாஷோபியாம் என்னும் சேர்வைக்காரனின் தலைவன். இவன் 300 பேர்களின் மேல் தன் ஈட்டியை ஓங்கி அவர்களை ஒருமிக்க கொன்று போட்டான்.
ஒன்று போட்டான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் சொல்லுது. ஒன்று 800 பேர் சொல்லுது, இங்கே 300 பேர் சொல்லுது.
ம் ம்
எது கரெக்ட் அப்படின்னு. ஆனால் இப்போ வேதத்தில் நீங்கள் நல்லா கவனமாக வாசிச்சா தெரியும், இங்கே ஈட்டினாலே குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்கள் அல்லது வெட்டப்பட்டவர்கள் தான் வந்து 300 பேர் என்று ஸ்பெசிஃபிக்காக மொத்த எண்ணிக்கை அவனால் வெட்டப்பட்டவர்கள் 800 பேர்.
ம் கண்டிப்பாக. ம்
ஆனால் ஸ்பெசிஃபிக்காக வந்து அந்த இடத்துல வேதம் வந்து நமக்கு என்ன சொல்லுதுன்னா, அங்கே ஈட்டினால் குத்தப்பட்டு வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்கள் தான் 300 பேர்.
300 பேர்.
அப்போ இதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒன்று டோட்டல் நம்பரை சொல்லுது, சில நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி சொல்லுவோம், சில விஷயங்களை சொல்லுவோம்.
ம்
அங்கே 5000 பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம், அதில் வந்து 300 குழந்தைங்க அப்படின்னு சொல்லுவோம்.
மொத்த கூட்டம் 5000 பேர், ஆனால் 300 குழந்தைங்க வந்தாங்க, இல்லது 1500 பெண்கள் வந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இது வந்து மொத்த டோட்டலுக்கு வந்து என்ன 1500 பெண்கள்ன்றீங்க, 5000 பேர்னால சொன்னாங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க மாட்டோம். என்ன காரணம்? 5000ங்கிறது அந்த மொத்த தொகை, மொத்த மக்கள் தொகை, மொத்த வந்தவங்களோட தொகை. அந்த 1500ங்கிறது பெண்கள்ங்கிற குறிப்பிட்ட பிரிவை பற்றி நம்ம சொல்கிறோம். அதுபோல் இங்கேயும் பார்த்தீங்கன்னா 800 பேர் கொலை செய்யப்பட்டார்கள், அதை வெட்டப்பட்டார்கள்னா 800 பேர் அப்படிங்கிறது மொத்த தொகை.
ம்.
அதில் 300 பேர் ஸ்பெசிஃபிக் ரீசன், அவன் ஈட்டினாலே குத்தி கொலை செய்யப்பட்டவர்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிந்துக்கணும்.
கண்டிப்பா.
அப்போ இதை தான் அங்கே சொல்லப்படுதே ஒழிய இதில் என்ன கான்ட்ரடிக்ஷன் இருக்குது, இதில் எந்த முரண்பாடும் இருக்கிறது கிடையாது.
ம்.
அப்போ ஒரு விஷயத்தை வந்து நம்ம முரண்பாடு அப்படின்னு சொல்லணும்னா அதில் வந்து ரெண்டும் வந்து ஒரே ஆள் எழுதியிருக்கணும், அல்லது ரெண்டும் வந்து ஒரே சம்பவத்தில் இருக்கக்கூடிய இவர் வந்து 800 பேர் இல்லை 300 பேருன்னு சொல்லியிருக்கணும்.
ம். சொல்லியிருக்கணும். ம்.
அப்படி சொன்னால் இவங்க கேள்வி கேட்குறது நியாயம். இங்கே அப்படி சொல்லப்படலை. அங்கே 800ன்னு சொல்லப்பட மொத்த நம்பரும் இங்கே 300ங்கிறது ஸ்பெசிஃபிக் அந்த குறிப்பிட்ட விஷயத்தையும் சொல்லி சொல்லப்படுகிறதையும் நம்ம பார்க்கணும்.
அதான் ரொம்ப தெளிவாக இருக்குது. ETI ஓங்கி அப்படின்னு இருக்குது.
அவ்வளோதான்.
ஆமாம், சாமுவேலில் அப்படி இல்லை.
இல்லை, அவ்வளோதான்.
சாமுவேலில் டோட்டல் நம்பர், அது டோட்டல் ஃபிகர் அதில் இருக்குது, ஸ்பெசிஃபிகேஷனோட இதில் இது இருக்குது.
அதான் அதான் அதான்
கரெக்ட். நீங்கள் சொன்னது போது ஒரு கேள்வி வைக்கணும்னு இதை கேட்டிருக்காங்க, புக்கை பெருசாக்கணுன்றதுக்காக இதெல்லாம் செய்யப்பட்டதுன்றதை.
அவ்வளோதான். இந்த மாதிரி இதில் அதாவது நம்ம நினைக்கிறதுல இப்போ பேசிக்கொண்டிருக்கல பார்த்தீங்கன்னா சிலர் வந்து எதுக்காக இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இப்போ ஒரு சிலர்லாம் வந்து இந்த நீங்கள் வந்து இந்த தகுதி இல்லாதவர்களிடம் நீங்கள் விவாதிப்பது நிழலோடு யுத்தம் செய்வது போல அப்படின்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
ஆனால் உண்மையாலுமே சில நேரங்களில் நம்ம அப்படி தான் நினைக்கிறோம்.
ம்.
ஆனால் ஏன் இதை செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை படித்து கூட சிலர் குழம்பிடுறாங்க.
ம்.
சிலர் வந்து வேதத்தை சரியாக படிக்காதவங்க இந்த மாதிரி கேள்விகளை கேட்டு கூட ஆமாம் இல்லை என்ன இப்படி இருக்குது அப்படின்னு குழம்பி போகிறத பார்க்குறோம்.
உண்மை. ம்.
அப்போ அந்த மக்களுக்கு வந்து நம்ம வந்து இன்றைக்கி சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம். கண்டிப்பாக.
இன்றைக்கி இந்த ப்ரோக்ராம் மூலமாக நம்ம இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொன்னதன் மூலமாக இன்றைக்கி நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தெளிவடைந்தது மட்டும் இல்லை, ஓ நம்ம வேதத்தை இன்னும் நல்லா வாசிக்கணும், ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வந்து யோசித்து வாசிக்கணும், சிந்தித்து வாசிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி மாற்றம் அடைந்திருக்கார்கள்.
ம்.
சிலர் வந்து பெயரளவுக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தவங்க கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து வேதத்தை வாசிக்கணுன்ற எண்ணமே இந்த ப்ரோக்ராம் மூலமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, ஓகே, நம்ம விசுவாசிகள் அல்லது கிறிஸ்தவ பெயரை வைத்து கொண்டிருந்தவர்கள் இப்படி இருந்தால் கூட, இப்படி சில கேள்வி எழுப்பினவங்க கூட இன்னைக்கு வந்துட்டு ஒரு பெரிய சத்தியத்தை அறிந்து இன்னைக்கு ஆண்டோடைய நாமத்தை மயப்படுத்துறாங்க.
உண்மை அறிந்துக்கிட்டோம், உங்கள் ப்ரோக்ராம்ஸ் மூலமாக வந்து நாங்கள் வந்து உண்மையை அறிஞ்சுக்கிட்டோம், நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லக்கூடிய மெயில்கள்லாம் நமக்கு வந்திருக்கு.
வந்திருக்கு.
எங்களுடைய காரியத்தை நாங்கள் வந்து இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டோம், அதனால வந்து நீங்கள் உங்கள் விஷயத்தை சொல்லுங்கள், வேதத்தை குறித்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களும் அது போன்ற மெயில்களும் இன்னைக்கு நமக்கு வந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம். ம். கண்டிப்பா. கிருபைதான். ஆண்டவருக்கே மகிமை உண்டாகட்டும்.
ஆமென், ஆமென்.
தொடர்ந்து நம்ம செய்வோம்.
நிச்சயமாக.
நம்ம இருக்கிற டைம்ல இன்னொரு கேள்வியை கூட நம்ம பார்த்துருவோம்.
ஷூர்.
என்னன்னா, இயேசு கிறிஸ்துவோடு கூட வலது பக்கத்தில் ஒரு கள்ளனும் இடது பக்கத்தில் ஒரு கள்ளனும் அறையப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம்.
எஸ்.
அதில் வந்துட்டு இவங்க என்ன கொண்டு வராங்க அப்படின்னா, ஒருத்தந்தான் இகழ்ந்தானா இரண்டு பேரும் இகழ்ந்தார்களா? இது வந்து ஒரு பெரிய கான்ட்ரடிக்ஷனாக யோசிக்கிறாங்க.
ரொம்ப முக்கியமான கேள்வி.
ஒருவனா இரண்டு பேரா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
உண்மையாக நம்ம எப்போதும் சொல்கிறது போல் நல்லா அந்த வசனத்தை திரும்ப திரும்ப ரெண்டு தடவை வாஸ்தாலே போதும், அதில் வந்து கண்டிப்பாக அதுலேயே பதில் இருக்குது.
கண்டிப்பா
இருந்தால் கூட வெறும் ஒரு வார்த்தையை வச்சு கேள்வி கேட்குறவங்களுக்கு வந்து நம்ம வந்து விளக்கமாக பதில் சொல்லி தான் ஆகணும். அதனால் அந்த ஆன்சரையும் நீங்கள் சொல்லிடுங்க.
நிச்சயமான இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, வேதாகமத்தில் 4 சுவிசேஷங்கள்ல இயேசு கிறிஸ்துடைய சிலுவை, இதில் அடிஷ்னலாக இன்னொரு கேள்வி கூட இருக்கு. இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஒரு சுவிசேஷத்திலே பார்க்கும் பொழுது என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன், பிதாவே என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன் தலையை சாய்த்து ஜீவனை விட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இதே இன்னொரு சுவிசேஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கிறிஸ்தவ உலகம் நம்பிக்கொண்டிருக்கிற இந்த சிலுவை மரணம் என்பது இயேசு கிறிஸ்து ஏதோ தானாக போய் பலியானார்னு சொல்றது தப்பு.
ம்
அவர் வந்து பலியாக விரும்பலை, அவர் வந்து வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு போனாங்க, அதனால தானே அவர் வந்து ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானின்னு சொன்னார்.
ம் ம்
இல்லைன்னா ஏன் அப்படி சொல்லணும், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படிலாம் சொல்கிறத நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி பிரசாரமெல்லாம் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். சில புத்தகங்கள், சில டிவிடிகள் எல்லாம் வந்திருக்கு. இப்போ ரெண்டு கேள்வியுமே வந்து கம்பைன் ஆனதுனால இதுல இருந்து சேர்த்து சொல்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நல்லது. ம் ஆமாம்
முதலாவது நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அதாவது என்னன்னா, ஒரு 4 சுவிசேஷமும் 4 வித்தியாசமான விஷயங்கள் கோணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விஷயங்களுடைய எல்லா பகுதியும் நமக்கு சொல்லுகிறது தான் வந்து சுவிசேஷங்களோட வேலை. இப்போ ஒரு சம்பவத்தை எல்லா சுவிசேஷத்துலையும் எல்லாமே சொல்லப்படணுங்கிற அவசியம் இல்லை. அந்த சுவிசேஷகர் என்ன சொல்லணும்னு அந்த காலத்தில் அவர் பார்த்த விஷயங்கள், அவர் ஆண்டவர் எதை ஏவி எழுத சொன்னாரோ அதை மட்டும் எழுதியிருக்கிறார்.
ஆமாம்
இன்னொரு சுவிசேஷத்தை எழுதின ஆக்கியோன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு கடவுள் எதை எழுத சொன்னாரோ எதை ஏவி எழுத சொன்னாரோ அந்த நடந்த சம்பவங்கள் அவர் எதை குறிப்பிட்டு சொல்லணுமோ அதை குறிப்பிட்டு சொல்றார். அவ்வளோதான். இதில் வேற உண்மை இருக்கு. இதை சில நேரங்கள் நம்ம இணைத்து பார்க்க வேண்டிய விஷயங்கள் நான்கையும் இணைத்து தான் நம்ம பார்க்கணும். எதுவும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட போகிறது கிடையாது.
ம்
நான்கும் இணைக்கும் போது இதில் எந்த முரண்பாடும் கிடையாது. ஒன்றை விட இன்னொன்றில் அதிகப்படியான விஷயங்கள் இருக்கும், அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றுமே கிடையாது.
கண்டிப்பாக
இன்றைக்கும் திருச்சபைகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த நல்ல வெள்ளி குட் ஃப்ரைடேயில் பார்த்தீங்கன்னா 7 வார்த்தைகள் பற்றி பேசுவார்கள்.
கண்டிப்பாக
இந்த 7 வார்த்தைகளும் ஒரே சுவிசேஷத்தில் இருக்கா அப்படின்னா கிடையாது.
கிடையாது. ம்
இந்த 7 வார்த்தைகளும் இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போன பிறகு அங்கே சொன்னதான வார்த்தைகள். சிலுவையில் போனதுக்கு பிறகுதான் இயேசு என்னென்னலாம் பேசினாரோ அதை கரெக்டான டைம்லைனில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு முரண்பாடு இருக்காது.
ம் ம்
முதல் வார்த்தை பார்த்தீங்கன்னா, பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் என்ன செய்கிறது என்ன என்று அறியாது இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிற பார்க்க, இப்படி ஒவ்வொரு வார்த்தையுமே பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லியிருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ரெண்டாவது வார்த்தை என்ன சொல்லுவார்னா, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். மூணாவது வார்த்தை உடனே பார்த்தீங்கன்னா, இதோ அதோ உன் தாய், அதோ உன் மகன் சொல்லி மரியாளையும் யோவானையும் பார்த்து சொல்வார்.
மகன்.
நான்காவது வார்த்தை என் தேவனே என் தேவனே என்னை நீ கைவிட்டீர். ஐந்தாவது வார்த்தை தாகமாக இருக்கிறேன். இப்படி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒவ்வொரு வார்த்தையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சரியான அந்த ஒரு கண்டினியூட்டி உங்களுக்கு இருக்கும். அப்போ இதை தான் இணைச்சு பார்க்குறோம் நம்ம. தாகமாக இருக்கிறேன், முடிந்தது, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஜீவனை விட்டார்.
ம்
அப்போ இந்த 7 வார்த்தைகளும் இயேசு சிலுவையிலே சொன்னது அப்படின்னு கிறிஸ்தவ உலகத்துக்கு நல்லா தெரியும்.
கண்டிப்பாக.
இதில் எதுவும் வந்து இது சொன்னார் அது சொல்லலை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம் கண்டிப்பாக.
இது ஏழுமே அவர் சொன்னார். ஏழுமே டைம் லைன் படி நம்ம வச்சு பார்த்தா சரியானது. இதை சரியாக வந்து அனலைஸ் பண்ண தெரியாதனால தான் நிறைய நேரத்தில் வந்து குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான காரணம். ஆனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் வேதாகமத்தில் இந்த தெளிவு நமக்கு இருக்கிறது. ஏன்னா வேதத்தை வாசிக்கும் பொழுது எந்த இடத்துக்கு பிறகு எது வருது, இதுக்கு பிறகு இதுதான் வருது அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம அறிந்திருக்கிறோம். இப்போ இந்த விஷயம், அதாவது இந்த கள்ளர்கள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சிலுவையில இயேசு கிறிஸ்துடைய வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் அறையப்பட்டதான கள்ளர்கள் வந்து ரெண்டு பேரும் தூஷித்தார்களா அல்லது ஒருவன் தூஷித்தானா?
ம் ஆமாம்.
இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா லூக்கா சுவிசேஷத்துல நம்ம வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு கள்ளன் வந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்து நீர் வந்து உம்முடைய ராஜ்யத்திலே வரும் பொழுது என்னை நினைத்து கொள்ளும் அப்படின்னு சொன்னதாகவும், நாம தான் தவறு செய்து தண்டனை அனுபவிக்கிறோம், அவர் எந்த தப்புமே செய்யலைன்னு சொன்னதாகவும் இருக்கிறது. ஆனா அதே நேரத்துல மார்க்கு சுவிசேஷத்திலும் மத்தேயு சுவிசேஷத்திலும் வாசிக்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்படுகிறது? மத்தேயு சுவிசேஷம் 27:44, மார்க்கு சுவிசேஷம் 15:27, இங்க எல்லாமே என்ன சொல்லப்படுது? அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்ளரும் அந்தபடியே அவரை நிந்தித்தார்கள், அது மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். இப்ப இதுல இருந்து நம்ம என்னன்னா, ரெண்டு சுவிசேஷங்களும் ரெண்டு கள்ளர்கள் ரெண்டு பேருமே அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்ளர்களும் அவரை நிந்தித்தார்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும் போது, லூக்கா சுவிசேஷத்துல மாத்திரம் ஒரு கள்ளன் நிந்தித்த போது இன்னொரு கள்ளன் வந்து அதை மறுத்தான் அப்படின்னு சொல்லப்படுகிற விஷயத்தை பார்க்கணும். இது ரொம்ப அற்புதமான விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து அந்த கள்ளனை பார்த்து பேசின அந்த வார்த்தை ரெண்டாவது வார்த்தை.
ம் ஆமாம் ஆமாம்.
நாம லைன் படி பார்க்கும்போது ரெண்டாவது வார்த்தை, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசில் இருப்ப.
பரதேச இருப்பார்.
அப்போ கள்ளர்கள் அங்கே தூஷித்த விஷயம் என்பது இயேசுவை சிலுவையில் அறைய கொண்டு போய் சிலுவையில் அறைந்த உடனே சொல்லப்பட்ட விஷயம்.
ம் முதல் வார்த்தைக்கு முன்னாலே சொல்லியிருக்கலாம்.
அங்கே
ம் அதுதான் உண்மை.
அதுதான் உண்மை. முதல் வார்த்தைக்கு முன்பாகவே அவர்கள் ரெண்டு பேரும் தூஷித்தார்கள்.
தூஷித்தார்கள். ம்
ஆனா தூஷிக்கப்பட்டதுக்கு பிறகு இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகிறார், பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாது இருக்கிறார்கள்.
ம் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள். ம்
அப்ப இந்த கள்ளர்கள் யோசிக்கிறாங்க, நாம இவ்வளோ தப்பு செஞ்சு இவ்வளவு கெட்ட வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறோம், நமக்கு வேதனையில திட்டி கொண்டிருக்கிறோம், மற்றவங்களை சபிச்சு கொண்டிருக்கிறோம், அவ்வளோ மோசமா போகணும்னு. ஆனா எந்த இதுவுமே இல்லை அவரை பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஒருவர் இன்றைக்கு சிலுவையில மரிக்கும் இயேசு அன்றைக்கு எல்லாருக்கும் அறிந்தவர், எல்லாருக்கும் தெரியக்கூடியவர், அவர் எந்த குறையும் குற்றமும் செய்யாதவர்னு எல்லாரும் அறிந்திருந்தாங்க.
கண்டிப்பாக, நிச்சயமா. ம்
அப்படிப்பட்ட ஒருவர் இன்றைக்கு சிலுவையில மரிக்கும் பொழுது, சிலுவையில அடிக்கப்பட்ட போது தன்னை அடித்த ஜனங்களை, தன்னை சிலுவையில ஏற்றுவதற்கு காரணமான ஜனங்களை மன்னியுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, பிதாவே அவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி இவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்வார் என்றால், ஏன்னா இயேசு பிரசங்கித்ததை வாழ்ந்து காட்டினார்.
ம் அப்பா.
என்ன அவர் பிரசங்கித்தாரோ, ஏற்கனவே சொன்னார், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை துன்பப்படுத்துவர்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள்னு சொன்னார்.
சிநேகிங்க.
அதை இயேசு வாழ்ந்து காட்டினார்.
ம்
நிறைய பேர் வாழ்க்கை வேற, பிரசங்கம் வேற. நிறைய பேர் உபதேசம் வேற. மற்றவங்களுக்கெல்லாம் நான் இப்படி உபதேசிப்பேன், என் வாழ்க்கையில் நான் இப்படி தான் செய்வேன், நான் மாற்றமாக தான் செய்வேன் இப்படின்னு சொல்லப்படுகிறத பார்க்குறோம்.
ம் ஓ
ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன பிரசங்கித்தாரோ அதை வாழ்ந்து காட்டினார். அது எக்ஸ்ட்ரீமாகவே வாழ்ந்து காட்டினார். அதை நம்ம இன்னைக்கு பார்க்கணும்.
கண்டிப்பா.
அப்போ அந்த சிலுவையில் அவர் முதல்ல சொன்ன அந்த வார்த்தை இங்கே ஒரு பெரிய மனமாற்றத்தை உண்டு பண்ணினது.
ம் ம் நிச்சயமா நிச்சயமா.
ஒரு சிலுவையில் அவரோடு கூட அறையப்பட்ட அந்த கள்ளனுடைய வாழ்க்கையை மாற்றினது.
ம்
அப்பதான் அவனுடைய இருதய கண்கள் திறக்கப்படுகிறத பார்க்கிறோம்.
திறக்கப்பட்டு.
உடனே அவன் நினைக்கிறான், நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம தண்டிக்கப்படுறோம், இவர் ஏன் தண்டிக்கப்படணும், இவர் ஏன் இப்படிப்பட்ட காரியத்தை செய்யணும் அப்படிங்கிறத அவன் உணர்ந்தவனாதான் உடனே அவன் என்ன சொல்றான், பக்கத்துல இருக்க கள்ளன் மறுபடியுமாக அவரை தூஷித்த போது இவன் சொல்றான், இல்லை நம்ம தான் தவறு செய்தவர்கள் அப்படின்னு அங்க சொல்றதை பார்க்கணும்.
ம் கண்டிப்பா.
அதனாலதான் அவன் அங்க அந்த இடத்துல சொல்றான், உம்முடைய ராஜ்யத்துல வரும்பொழுது என்னை நினைவு கூறுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றதை பார்க்கிறோம்.
அடியேனியை நினைத்தொள்வாங்க.
முதல் வார்த்தைக்கும் ரெண்டாவது வார்த்தைக்கும் இடைப்பட்ட காரியங்களை ரெண்டு கள்ளர்களும் தூஷித்தார்கள்.
ம்
இயேசுவுடைய அந்த சிலுவையின் அன்பை பார்த்து, அன்பின் மொழியை பார்த்து முதலாவது அவரோடு கூட இருந்த ஒரு கள்ளன் இயேசுவை அந்த இடத்துல கூட ஏற்றுக்கொண்டு அசைக்கப்பட்ட ஒரு கள்ளனை தான் நம்ம பார்க்குறோம்.
அந்த முதல் வார்த்தையில அசைக்கப்பட்டான். அதுதான் உண்மை.
அவன் அங்கே ஏற்றுக்கொண்டான்.
ம்
அதனால தான் ரெண்டாவது வார்த்தை வருது, அதுக்கு பிறகு மூன்றாவது வார்த்தை வருது, நான்காவது வார்த்தை வருது.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
இதுல எந்த ஒரு குறையும் இல்லை. இதுக்கும் நாலாவது வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படிங்கிற வார்த்தை கூட தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதல் அப்படிங்கிற நம்ம புரிந்து கொள்ளணும்.
ம் நிறைவேறுதல். கண்டிப்பா.
முன்பாகவே கிட்டத்தட்ட 900 வருஷம் 1000 வருஷத்துக்கு முன்பாக வந்த சங்கீதங்களின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்திலே தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே பாடின அந்த சங்கீதத்திலே சொல்லப்பட்ட வார்த்தையைத்தான் இயேசு திரும்ப மொழிந்தார்.
ம் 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 நிறைவேற
ஏன்னா அது தீர்க்க தரிசன நிறைவேறுதல், அது மெசியாவினுடைய சங்கீதம். அது மேசியா அந்த உலகத்துக்கு வரும்போது அவர் கைகளும் கால்களும் உருவ குத்தப்படுவார்.
குத்தப்படும். ம்
அவர் என் தேவனே என் தேவனே என்னை கைவிட்டீர் என்று சொல்லப்படுகிற அந்த கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் இருப்பார்.
வஸ்திரத்தை பங்கிடுவார்கள்.
பங்கிடுவார்கள், சீட்டு போடுவார்கள்.
ம் அப்புறம்
இப்படி பல்வேறு விதமான காரியங்களை தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்பட்டது.
ம்
தீர்க்க தரிசன நிறைவேறுதலாக இயேசு தன்னுடைய வாழ்க்கையிலே சொன்னார் என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.
ம் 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 கண்டிப்பா.
இதைத்தான் நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல எந்த ஒரு முரண்பாடோ அல்லது இயேசு கிறிஸ்து பயந்துட்டு தான் சிலுவைக்கு போகலை அப்படிங்கிறதோ காரணம் அல்ல. ஏன்னா இயேசு காலம் நிறைவேறின பொழுது அவர் தான் போனார்.
ம் ம்
காலம் அவரை பிடிக்க வந்த போதே அவர் சொன்னார், நீ ஏப்பா தடியும் கட்டையோட வர்ற, நான் எப்பவும் வந்து நான் ஜனக்கூட்டத்துக்குள்ளே தானே எப்பவும் இருந்தேன், எப்பவுமே அங்கே தான் இருந்தேன், ஏன் என்னை அப்போ பிடிக்கல, இப்போ ஏன் வந்து ஒரு கல்லணை பிடிக்கிற மாதிரி வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார்.
ம் கண்டிப்பா. ம்
அவர் போய் நின்று நான் தான் அப்படின்னு சொன்னார்.
கண்டிப்பா.
அப்போ கூட அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
ம்
அதை கூட ஒரு முரண்பாடாக கேட்பாங்க. அப்படின்னா வந்து யூதாஸ் முத்தம் கொடுத்து காட்டி கொடுக்கலையா, ஆக்சுவல் அங்கிருந்து ஆர்டர் என்ன? யூதாஸ் யாரை முத்தம் கொடுத்து காட்டி கொடுக்க அவங்கள மட்டும் தான் பிடிச்சிட்டு வரணும். இயேசு நான் தான்னு சொன்னாலும் பிடிக்கக்கூடாது.
ஆமாம்.
ஏன்னா ஆள் கூட மாறி கூட வேற யாரா வந்து நான் தான் சொல்லிடுவாங்க.
ம்.
அதனால யார் அவன் முத்தம் செய்து காட்டி கொடுக்க அவங்கள பிடிங்க, அதுதான் அங்கிருந்து ஆர்டர்.
கண்டிப்பாக.
அதனால தான் அவர் நான் தான்னு சொன்ன போது கூட அங்கே பிடிக்கல.
ம்.
அப்போ இயேசுவை காட்டி கொடுத்தார், அங்கே கூட ஒரு முரண்பாடு எதுவுமே கிடையாது.
ம்.
அப்போ வேதத்துல வேத வசனங்களை நம்ம சரியா வாசித்தோம்னா எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது என்பதை நம்ம அறிந்து கொள்ளலாம்.
நிச்சயமா நிச்சயமா. நல்ல அருமையான விளக்கம்ண்ணே. இது வந்து நீங்கள் சொன்னபடி அந்த சீக்வன்ஸ் படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக புரிஞ்சிக்கலாம். ஒருவேளை நம்ம பார்த்தது போல் எண்ணாகமத்திற்கும் எசேக்கியேலுக்குள்ள அந்த காரியம் அப்படி தான்.
நிச்சயமா
இதுவும் அதே மாதிரி தான். ஒவ்வொரு வசனத்தையும் ஒவ்வொரு சுவிசேஷத்தையுமே நம்ம வந்து சீக்வன்ஸ் படி எந்த காலத்தில் நடைபெற்றது, எந்த நேரத்தில் நடைபெற்றது, அதெல்லாமே பார்க்கணும். வேத புத்தகத்தை வந்து ஒரு 10 வருஷத்துலேயோ 15 வருஷத்துலேயோ 20 வருஷத்துலேயோ அப்படி ஒரே நேரத்தில் வந்து கொடுக்கப்பட்டது கிடையாது.
இல்லை, ஏறக்குறைய 1500 வருடங்கள் அப்படின்னும் போது 1500 வருடங்கள்ல சொல்லப்பட்ட வார்த்தைகள்ல ஒவ்வொரு விஷயம் எந்த காலத்துக்கு வந்தது, எந்த காலத்தில் அந்த காரியங்கள் கொடுக்கப்பட்டதுன்னு நம்ம பார்த்தோம்னா மட்டும்தான் நம்ம சரியான விஷயத்தை புரிந்து கொள்ள முடியும்.
ம். 500 வருஷங்கள். ஆமாம். ம். ம். ம்.
அதே மாதிரி வசனங்களுக்குள்ளே 4 சுவிசேஷங்களும் 4 உண்மையை தான் சொல்லுது.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆனால் அதை இணைத்து பார்க்கணும்.
சிலது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் ஆவியானவர் கொடுத்துருப்பார்.
அதுதான் உண்மை.
ஆமாம். ம்.
அப்போ ஒரு சுவிசேஷத்துல இயேசுடைய அந்த ஏலோயே ஏலோயே லாமா சபக்தானி லூக்கா சொல்லும்போது அதை தான் ஃபோக்கஸ் பண்றார்.
கண்டிப்பாக.
ஏன்னா அவர் அந்த தீர்க்க தரிசன வார்த்தையை ஃபோக்கஸ் பண்ண வேணும் அப்படிங்கிறதுக்காக அதை ஃபோக்கஸ் பண்ண அந்த வார்த்தை தான்.
ஃபோக்கஸ். ம்.
அதுக்காக அந்த வார்த்தை மற்றவர்கள் சொல்லலைங்கிறதுக்காக அது இல்லாமல் இல்லை.
இல்லை.
அதே வேற ஒரு தீர்க்கதரிசன சுவிசேஷ புஸ்தகத்துல பார்க்கும்போது அங்கே அவர் தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன விஷயத்தை அங்கே எழுதியிருப்பாங்க.
ம். ம்.
அப்போ அதுக்கு பிறகு என் ஆவியை ஒப்பு கொடுக்குறேன்னு சொன்ன விஷயத்தை எழுதியிருப்பாங்க. அப்போ இதுதான் முடிந்தது அப்படின்னு சொன்ன விஷயத்தை எழுதியிருப்பாங்க. அப்போ இதுதான்
அதாவது பரிசுத்த ஆவியானவர் 4 சுவிசேஷர்களையும் ஏவி எழுதினார்.
எழுதினார்.
யார் யாருக்கு என்னென்ன காரியத்தை சொல்லணுமோ அதை வந்து சபைக்கு கொடுத்துருக்கிறாரு.
எதை எழுதணுமோ அதை அவர் தான் எழுதுறார், அவ்வளோதான்.
இன்னைக்கு நம்ம அதை கையில் வச்சிருக்கிறோம், அவ்வளோதான்.
அதான் அதனால இதுல எந்த ஒரு முரண்பாடு இல்லை.
அது
நம்ம இணைச்சு படிக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ம்.
தனித்தனியாக இருக்க அதை இணைச்சு படிக்கிறதுல ஒன்றும் கிடையாது.
நிச்சயமா.
இப்போ ஒரு விஷயம் ஒன்றுல சொல்லப்படுது, இன்னொரு விஷயம் இன்னொரு சொல்லப்படுது, ரெண்டும் இணைச்சு படிக்கும்போது தான் அது வந்து சரியானது. இன்னும் நம்ம வர காலங்களில் அப்படிப்பட்ட நிறைய கேள்விகளை நீங்கள் பார்க்க முடியும்.
ம்.
ஒரு சுவிசேஷத்தில் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லப்படும்.
ம்.
இது இணைச்சோம்னா அதில் ஒரு முரண்பாடும் கிடையாது. ஏன்னா அது ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஸ்பெசிஃபிக் ரீசன், அந்த சுவிசேஷகர் ஒரு குறிப்பிட்ட முக்கியமான இதை வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கும்படியாக சொல்லுகிறார், அவ்வளவுதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். குற்றம் கண்டுபிடிக்கணும்னு படிக்காம அதை ஆராய்ச்சி ஒழுங்கா ஆராய்ச்சி செஞ்சால் கண்டிப்பாக ஆவியானவர் உதவி செய்வார்.
எந்த ஒரு குறைபாடும் கிடையாது.
நிச்சயமா.
எந்த ஒரு குறைபாடும் வேதத்தில் கிடையாது.
கண்டிப்பாக.
அதான் தேவனுடைய வார்த்தை என்பது இது எந்த குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது.
குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. நிச்சயமான சந்தோஷம்.
அப்படிப்பட்ட ஒரு விஷயம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை குறைவற்றது.
ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறது. ஆண்டவர் ஒருவேளை இந்த காலகட்டங்களில் நிறைய தருணங்களை நமக்கு தந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் அநேகர் பார்க்கிறீர்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒருவேளை இந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து நிறைய பேர் நெட்டில் பார்க்குறீங்க, லைவ் நெட்டில் பார்த்துட்ருக்கிறீங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் ஒருவேளை குற்றத்திற்காக, குற்றம் கண்டுபிடிக்கிறதற்காக நீங்கள் படித்தால், அல்லது ஒருவேளை கிறிஸ்தவர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் கடமைக்காக நீங்கள் வேதத்தை படித்தா கண்டிப்பாக புரியாது. சில சொல்ல கேட்டிருக்கிறோம், நான் படித்தேன், அது வந்து அது அப்படி தான் இருக்குது, அது மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய அந்த கடமைக்காக வேதத்தை படிச்சுட்டு போகிறவங்களுக்கு அப்படி தான் தெரியும். சரியாக நீங்கள் நிதானமாக வேதத்தை படிக்கிறதற்காக நேரம் ஒதுக்கி நீங்கள் படிப்பீர்கள் என்றால் கண்டிப்பாக ஆவியானவர் நமக்கு அதன் வெளிச்சத்தை கண்டிப்பாக நமக்கு காட்டுவார். எதுவுமே வேத புஸ்தகத்தில் முரண்பாடுகள் இல்லை. அதனால் ஆண்டவர் நமக்கு நிறைய தருணத்தை தந்திருக்கிறார். பொதுவாகவே நமக்கு நிறைய வாய்ப்புகள், நம்ம நிறைய சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொண்டீங்க. அப்போ இப்படிப்பட்ட சத்தியங்களை அறியும் போது அந்த சத்தியத்திற்கு கீழ்ப்படிய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆண்டவர் எருசலேமை பார்த்து இந்த வார்த்தையை சொன்னார். நிறைய வாய்ப்பு கிடைச்சது, வாய்ப்பையெல்லாம் தள்ளிவிட்டு எருசலேமை பார்த்து அவர் சொன்னார். லூக்கா 19ஆம் அதிகாரத்தின் 42ஆம் வசனத்திலே, உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தாயானால் நலமாயிருக்கும். உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை. இன்னைக்கு அந்த சமாதானம் ஆண்டவர் கொடுக்கிற சமாதானம். நான் விசுவாசிக்கிறேன், இன்று இரவு இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற, இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு அந்த வாய்ப்பை தருகிறார். சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தேவன் ஒரு வாய்ப்பு தருகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தபோது அவர் சமாதான பிரபுவாக வந்தார். இன்னைக்கு அந்த சமாதானத்தை உங்கள் வீட்டுக்கு தர விரும்புகிறார், உங்கள் குடும்பத்துக்கு தர விரும்புகிறார், உங்களுக்கு தர விரும்புகிறார். வாழ்க்கை வெறுத்து போய் இனி வாழ வேண்டுமான்னு சொல்லி ஒருவேளை இன்னைக்கு கண்ணீரோட எனக்கு வாழ பிடிக்கலன்ற ஒரு தவறான முடிவுக்கு நேராக நீ ஓடிட்டு இருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இயேசுவை ட்ரை பண்ணுங்க, இயேசு கிறிஸ்துவை ருசித்து பாருங்க, அவர் நல்லவர். இன்னைக்கு உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, நாங்கள் அருமையான இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். யார் யார் இந்த இரவு நேரத்தில் ஆண்டவரே என் வாழ்க்கையில் ஒரு சமாதானம் வேண்டும் என்று கேட்கிறார்களோ, ஜெபிக்கிறார்களோ, அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒவ்வொருவர் மேலும் உமது கிருபையை வைத்து நீர் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் மேலும் உமது கிருபையை அளவில்லாமல் வைத்தருளும், உம்முடைய ஆசீர்வாதத்தை வைத்தருளும், உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை சந்தியும், சத்தியத்தை அறிந்து கொள்ள, சத்தியத்தினால் அந்த விடுதலையை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் கிருபை பாராட்டும். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உமது நாமம் எங்களிலே மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் கடந்த வாரத்திலே சொன்னது போல மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன்.
IMT India என்ற அந்த ஆப்ஸை நீங்கள் உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல்லா வீடியோஸும் அதில் உண்டு. அப்படி யாராவது உங்களிடத்தில் கேள்வி கேட்டார்கள் என்றால் நீங்கள் அதிலிருந்து அந்த வீடியோ லிங்கை கூட நீங்கள் அவங்களுக்கு அனுப்பலாம். இன்றைக்கி நம்ம வழங்குகிற எல்லா ப்ரோக்ராமுடைய டிவிடிஸும் ஆயத்தமாக இருக்குது. நீங்கள் அதை கேட்டு எழுதி அதுக்குரிய விலைக்கரையும் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களுக்கு இலவசமான நாங்கள் வேத புத்தகத்தையும் சில புத்தகங்களையும் கொடுக்க விரும்புகிறோம். நீங்கள் கேட்டு எழுதி அதை பெற்றுக்கொள்ளுங்கள். தெளிவான விலாசத்தை SMS மூலமாக நீங்கள் தெரியப்படுத்தலாம். நிச்சயமாக உங்கள் எந்த கேள்விகளுக்கும் பதில் சொல்ல நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம். இந்த அனுபவத்தை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தருவாராக. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Good night.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: post box number 6969, Alvar Thirunagar, Chennai 87.